பூரியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி பூரி வேட்டையை ஆரம்பிக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாப்போம் சாப்பிட்டு. சனிக்கிழமை காலை பொழுது பூரியும் சம்பலுடன்
ஆரம்பமாகிறது.
அது வந்து இப்போ நினைச்ச மாதிரி எனக்கு அம்மா 10 பூரி வேணும் 15 பூரி வேணும்னு சொல்லிடுறாரு. ஒரு ஆளுக்கு ஒரு 3 பூரி ஒரு 4 பூரி கணக்கு தான். உயிரை வந்து காப்பாற்றி வச்சிருக்கோம். வயிறு நிறையெல்லாம் சாப்பிடலாம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காலை தானே. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்து காட்ட போகிறோம்னா ஒரு தரமான பூரியும் ஒரு இட்லி சாம்பார் தான் செய்து காட்ட போகிறோம். உண்மையிலே வந்து இந்த பூரி என்று சொல்லிக்க எனக்கு ஞாபகம் வர்றது இந்த 2009ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு எங்களோட சண்டை. அதில் வந்து எங்களோட உயிரை காப்பாற்றினது வந்து இந்த பூரி தான். அங்கே வந்து எல்லாம் கிடைக்காது. அந்த நேரங்களில் வந்து சீனியும் தேங்காய் எண்ணெயும் மாவும் தான் கூடுதலாக கிடைக்கக்கூடியது. 3 நேர சாப்பாடும் வந்து எங்களுக்கு வந்து பூரி தான் அம்மா சுட்டு தந்தது. அது வந்து சீனியெல்லாம் போட்டு சுட்டு தருவா. சம்பளோ தேங்காயோ எதுவும் கிடைக்காது. அப்போ ஒரு பிளேண்டியும் பூரியும் தான் 3 நேர சாப்பாடு. அதை இப்பயும் நாங்கள் மறக்கக்கூடாது. எங்களை மனதை விட்டு அது இப்பயும் போகாது. அதைத்தான் நாங்கள் உண்மையிலேயே இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அப்படியே வாங்க, இப்படி பூரி செய்கிறோன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு இப்படி அனுபவம் இருந்தால் கட்டாயம் எங்களை கொமெண்ட்ஸில் தெரிவிங்கோ. அப்போ அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இன்றைக்கு நாங்கள் பூரி தான் சுட போகிறோம். அதுவும் எங்களோட காலமை சாப்பாடு. பூரி சுடுறதுக்கு அரை கிலோ மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தேங்காய் பால். இந்த 2 பொருட்களையும் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் ஒரு சுவையான பூரி சுட போகிறோம். பூரிக்கு நாங்கள் சுடுறதுக்கு அளவான உப்பு, தூள் உப்பு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ உப்பு மாவோட சேரணும், நல்லபடியாக குழைச்சி விடுவோம். இனி நாங்கள் பூரிக்கு பதமாக குழைச்சி எடுக்கணும். தேங்காய் பாலை விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு குழைக்கணும், இல்லாட்டி பதம் எங்களுக்கு பிள்ளையாக வந்துடும். அப்படியே நல்லபடியாக பூரிக்கு பூரி பதம் வரும் வரைக்கும் குழைச்செடுப்போம். இப்போ நாங்கள் நல்ல பதமாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் பூரி சுடுறதுக்கு இந்த குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்செடுக்கணும். பெரிய உருண்டையாக பிடிச்செடுத்தா ரொட்டி மாதிரி வந்துடும். எங்களுக்கு சின்ன சின்ன மெல்லிசாக தட்டி எடுக்கல, அது அப்புறம் ரொட்டியாக வந்துடும். அது ரொட்டியை பொரிச்செடுத்த மாதிரி வந்துடும். அப்புறம் பூரி மாதிரி வரவே வராது. இப்போ அதுக்காக நாங்கள் சின்ன சின்ன மா உருண்டையாக பிடிச்செடுப்போம்.
இந்தியாவில் வந்து இப்போ அடுப்பறிய வலிக்கிறட்டு அம்மா வந்து தான் அடுப்பை மூடினவா. இன்றைக்கு வந்து விடிய சாப்பாண்டபடியாக எல்லாரும் சேர்ந்து தான் செய்கிறோம்.
சரி, நாங்கள் இப்போ சட்டியை வைக்கிறோம். அடுப்பு வடிவாக எரிச்சு விடுவோம். சட்டி நல்லா சூடு வரட்டும். நல்லா நல்லா கொதி. இப்போ எங்களுக்கு சட்டி சூடாகிட்டுது. நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோம்.
கோழி எல்லாத்தையும் இப்படியே திறந்து விட்டோம்னா பாருங்க, அப்படியே ஓடி ஓடி மேயுது நம்ம எல்லாரும். ஒரு இடத்துல நிற்கதே இல்லை கோழி.
இப்போ பூரி சுடுறதுக்கு உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டேன். இனி இதை தட்டி எடுக்கணும். பூரி கட்டை இல்லை, என்னத்தில் தட்டி எடுக்க போகிறோன்னு வேறுங்க. இந்த சட்டிலாம் தட்ட போகிறோம். அப்போ நாங்கள் எண்ணெயை பூசுவோம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கு. மெல்லிசா தட்டணும், அப்போ தான் நல்லா பொங்கி வரும். இப்படி எல்லாத்தையும் தட்டி ஒரு கொஞ்சத்தை தட்டி வைக்கணும். அப்போ தான் டப்பான சுட்டு எடுக்கலாம். தட்டி தட்டி சுட்டால் எண்ணெய் நல்லா கொதிச்சு எண்ணெய் கருகி கொண்டு வந்துடும். இப்படி எல்லா மாவு உருண்டையும் தட்டி எடுப்போம்.
அதை விட இதுக்கு சீனியும் போட்டு சுடலாம். சீனி போட்டு சுட்டா புளேண்டியோட கறியே தேவையில்லை.
அப்படியும் செய்யலாம்.
அப்படி தான் நான் கூடுதலாக செய்கிறோம். நாங்கள் இடம் பெயர்ந்து போயிருக்கேன், கறியால் ஒன்றும் இல்லை. உடனே சீனியை கலந்தாச்சு.
அது ஒரு மறக்க இயலாத ஒரு சம்பவம்.
அம்மா சுட்டு வாளியில் போட்டு வச்சிருப்பா. காலமாக மதியம் இரவு 3 நேரம் இந்த சாப்பாடு தான்.
இந்த பூரி தான் எங்களுக்கு உயிர் கொடுத்தது.
இது என்ன சட்டியில எல்லாம் சுற்றி சுற்றி போட்டுருக்குறீங்க? உடுப்பு உடுப்பு காய போட்ட மாதிரி.
சுகமா இருக்குமல்லோ, சுகமா இருக்குமல்லோ சுட. நீங்களும் தட்டி தர மாட்டீங்களா தம்பி? அம்மா வேலையா நிக்கிறா.
இங்கால வந்து இப்போ ஹஜ்ஜான் சாரப்படுது.
இன்றைக்கு வெயில் இல்லாத நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்கு.
அந்த கோழிகள் நான் பார்த்ததுல இருந்து காலமேல இருந்து ஒரு இடத்துல நிற்கிது இல்லை கோழி.
அது கச்சான் பூக்குதல்லோ, அவ்வளோ பூவே சாப்பிட்டு தான் நீ அடுத்த வேலை அதுகளுக்கு.
அதை விட விடிய வெள்ளனாக்கா அந்த பூச்சி புழுக்கள் இருக்கும், ஓடி ஓடி ஆக்கள்.
மெயினா
ம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சபடியால நாங்கள் தட்டி வச்சுக்கிற பூரியை சுடுவோம். சுட்டு கொண்டிருக்கையே மற்ற பூரி மாவையும் தட்டி எடுப்போம். அதுங்களுக்கு சுகம். எண்ணெய் கொதிச்சுட்டு தட்டி வச்சிருக்கிற பூரியை போடுவோம். நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் எப்படி பொங்கி வருது.
அந்த மெல்லிசா தட்டினபடியே தான் இப்படி பொங்கி வருது.
அப்பளம் மாதிரி வருது. இப்போ இறக்குவோம். கிண நேரம் தேவையில்லை, ஏன்னா மெல்லிசா சுட்டுருக்குறோம். பூரியும் உடி சம்பளம் சூப்பராக இருக்குது தம்பி. அதை விட பூரியோட பழங்கறியல்
ம்.
இன்னும் நல்ல சுவையா இருக்கும் சாப்பிட. இப்படியே எல்லா பூரி மாவுருண்டையும் சுட்டெடுப்போம். எப்படி இருக்கு தம்பி? அப்பளம் மாதிரி இருக்கு, நல்லா பொங்கி பார்க்கவே ஆசையா இருக்கு.
ம்.
சாப்பிட எப்படி இருக்கு, இன்னும் நல்ல சுவையா இருக்கு. இதுல சுவையை கூடுற என்னன்னா நாங்கள் தேங்காய் பால் விட்டு குழைச்சோம், அதுதான் உண்மைக்கும் நல்ல சுவையை தாரது. தண்ணி விட்டு குழைச்சா எல்லாம் சுவையா இருக்காது. அதை விட நல்ல சுவை தேங்காய் பால். அப்படி எஞ்சால பாருங்க, எக்ஸோரா கொத்து கொத்தா பூத்துருக்கு. கடும் சிவப்பு. இது சிவப்புன்னு சொல்ற அளவில் இல்லை, மஜந்தா கலர் மாதிரி உண்டு.
சின்ன மரம் தான் பூத்துருக்கு நிறைய பூ. இப்போ ஓரளவுக்கு ஒரு அரை கட்டம் சுட்டு எடுத்தாச்சு. மாவுருண்டை உருட்டி வைக்க கொஞ்சமாக கிடந்து இப்போ சுட்டு கொண்டு வர பார்த்தீங்களோ.
எப்படி பொங்கி வந்திருக்கு.
மற்றது வந்து இது பாக பொங்கினால் எண்ணெயும் இழுக்காது.
ஓ, எண்ணெய் நல்லா கொதிச்சா நல்லா பொங்கும்.
ம்.
போட்டு டக்குனு பொங்கி வரும்.
அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கும்.
அங்கால வந்து இப்போ பூரி சுடுபடுது. இஞ்சால அம்மா வந்து சம்பல் அடிக்க போகிறா.
சுத்தி இருந்து எல்லாரும் சமையல் செய்து சாப்பிட்றதுல ஒரு தனி சந்தோஷம் என்ன.
ம்.
மிளகாய் நல்லா இடி போட்டுட்டுது. அம்மா நல்லா பட்டு போல இடிச்சிருக்கிறான். அடுத்தா வெங்காயத்தை போட்டு இடிச்சா சரி.
அம்மா உப்பு போட இல்லையோ?
நான் சம்பரடிய மிளகாய் போட உப்பும் போட்டு நான் செய்து.
நான் காணவில்லையே.
அதுக்கு நான் என்ன செய்கிறேன்? மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா இடிபட்டுடுது. இப்போ இது தேங்காய் பூ போடுவோம். சின்ன ஒரு கணக்கு போட இல்லாது.
குட்டி கல்லூரல் போகிற போகிற இடமெல்லாம் தூக்கி கொண்டே போகலாம்.
தூக்கி கொண்டு போகிறதுக்கான உடலுங்களை
மிக்சியெல்லாம் தூக்கி கொண்டு போகலாமோ.
முக்கியெல்லாம் போகிற போகிற இடத்துல கொண்டு போயிடலாம் தானே, கரண்ட் பிரச்சனை தானே.
இதெல்லாம் தூக்கி வச்சா சரி,
தூக்கி இடுப்பில் புள்ளிகளை வச்ச மாதிரி இதையும் வச்சு கொண்டு
போக வேண்டிய
சின்ன உரலை வச்சு அம்மா சரியா கஷ்டப்படுறா. ஒரு பக்கம் வெட்டிக்கு ஒரு பக்கம்
மேலால பெருசு.
மேலே
ஒரு குடும்பத்தை காணும் அம்மா. அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகளும் காணும். அப்ப அம்மாவுக்கும் எனக்கும் தம்பிக்கும் அப்பாவுக்கும் காணும்.
சின்ன குடும்பத்துக்கு 4 பேர் கொண்ட குடும்பம்.
திடீரென பக்கத்து வீட்டுக்காரர் வந்தா அதுக்கு தானே இப்போ மிக்சி இருக்கு.
அது பெரிய, அதுக்கு பெரிய
போட்டாச்சு, சூச்சா போட்டாச்சு, ரைட்.
சுழட்டியாச்சு சரி.
சம்பல். இந்த கஷ்டப்பட தேவையில்லை.
ம்.
ஆனா உதாரணமா டேஸ்ட்.
அதுதான் பழைய காலத்தில் உரெல்லாம் இடித்து சாப்பிட்டோம். அம்மியில் இறைச்சி உரல்ல இடித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்திருக்குங்க. நாங்களும் நல்ல வடிவாக இடிச்சிட்டோம். கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் எடுப்போம்.
அம்மா விதை ஒன்று விழுந்துட்டுது.
ஓ எடுப்போம்.
பழப்புளியும் விட்டா நல்லா இருக்கு. பழப்புளி புளிஞ்சு விடக்கூடா, அப்படியே புளியம்பழம் அப்படி இருக்கு தானே, அப்படி போடும்.
சரி எடுத்தாச்சு.
இந்தியாவில் வந்து பூரி சுட்டு இப்போ முடியுது.
சாப்பாடு ரெடியாக போகுது. ஒரு புடியான பிடிக்கிறேன் பூரியில.
ம்.
நாங்கள் நல்ல வடிவாக இடிச்சிட்டோம். இறாக்கு கொஞ்சம் இப்போ
சம்பல் ரெடி. புறம் என்ன பூரி வாட்டி ஆரம்பிப்போம்.
சாப்பிடுவோம். என்ன பூரியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி பூரி வேட்டையே ஆரம்பிக்க போறோம். எப்படி இருக்குன்னு பாப்போம் சாப்பிட்டு.
சாப்பிடுவோம். இப்போ பூரியை சாப்பிட்டு பார்ப்போம். பூரியெல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டோம். அது வந்தாங்கடா கச்சான் பயலுக்கு இயற்கையோட இருக்கிறோம் பாருங்க. அதை விட நல்ல குளத்துல இருந்து நல்லா காற்று வருது, இயற்கையான காற்று.
சூப்பர் காதலிக்குது,
பூரி வாட்டி ஆரம்பிப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்பளம் மாதிரி இருக்கு. இங்கே
சத்தம் கேக்குது.
எப்படி அப்பளம் மாதிரி இங்கே பொட்டு படுது கூட. இங்கே பூரி என்ன இப்படி தான் இருக்கும். அதை விட எங்களோட தோட்டத்திலே ஆஞ்ச மிளகா சம்பல் அந்த மாதிரி தான் இருக்கு பூரி. எண்ணெயே இல்லை, சம்பல் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. அம்மா நல்லா இடிச்சிருக்கிறா சம்பல்.
இந்த மிக்சியில அடிக்கிறத விட அம்மியில இல்ல உரல்ல அடிச்செடுக்கிற சம்பல் இன்னும் சுவாவு கூட.
உரைப்பு உப்பெல்லாம் அளவாக இருக்கு. இன்றைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 பூரி பார்க்கலாம்.
அப்ப இன்ஜின் நல்லா வேலை செய்யுது. லீவு நாள் தானே.
இன்ஜின் ஏன் இப்படி வேலை செய்தோன்னா ஏற்கனவே சண்டையில் இன்ஜின் நல்லா வேலை செஞ்சிருக்கிறாரு.
வேண்டாம், லீவு நாள் தானே, நல்லபடியா சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
இந்த பெரிய சாப்பாடுலேயே ஆரம்பிச்சிட்டோம். கதை வேற இல்லைன்னு யோசிக்காதீங்க.
எனக்கே பார்க்க சாப்பிடணும் போல இருக்கு. இந்த பொறுமையை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்கிறேன்.
இதுக்கு சீனியும் போட்டு சுட்டா கறி ஒன்றும் தேவையில்லை.
ஓ பிளேண்டி.
புளியண்டி ஒன்று இருந்தா நான் கூடுதலாக அங்கங்களை சம்பல் அடிக்க தேங்காயல் வசதிகள் இல்லாதபடியாக நாங்கள் சீனியை போட்டு விடணும் சுட்டு சாப்பிட்றது.
ஓ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்களே அந்த டைம் சாப்பாட்டுக்கெல்லாம்.
அது வந்து இப்போ நினைச்ச மாதிரி எனக்கு அம்மா 10 பூரி வேணும் 15 பூரி வேணும்னு சொல்லிடாது. ஒரு ஆளுக்கு ஒரு 3 பூரி ஒரு 4 பூரி கணக்கு தான். உயிரை வந்து காப்பாற்றி வச்சிருக்கோம். வயிறு நிறையெல்லாம் சாப்பிடல அந்த நேரம்.
ஏதோ சாப்பாடு இது பூரியை சாப்பிட்டுட்டு உயிரை கையில பிடிச்சி இருக்க வேண்டியா. எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரியாது.
சாப்பிட்டு கொண்டிருக்கே செயல் விழுந்து செத்தாக்களும் இருக்கணும் தம்பி. எங்களை பக்கத்துல இருந்தாக்கள் டிராக்டருக்குள்ள கொடூரம் கொடுமை.
நான் போயிருக்கா உறவத்தி கொண்டிங்க தானே பக்கத்தில் வந்து செல் விழுந்தது. அப்படியே கோடாரியை போட்டு அப்படியே குப்புறப்படுத்தினான் தான். அப்படியே எவ்வளோ நிமிந்து நடக்க இயலாது. நிமிந்து நடந்தா ரவுண்ட்ஸ் எல்லாம் மேலால போகும், சைட்டால போய் கொண்டிருக்கும்.
எங்களையும் துளைச்சு கொண்டு போகும்.
ஓ
அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்துட்டேன்.
எப்பயும் இந்த பூரி சாப்பாட்டை மறக்கக்கூடாது. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம் என்ன. மீண்டும் அடுத்த காலில் சந்திப்போம்.
நன்றி.
பாய் பாய்.
பாய் பாய்.